Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட மறுபடியுமாய் நேற்றைய தினத்துல பார்த்த ஒரு வசனம், யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாம் வசனம் முதல் வரி இப்படியே சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு. ஏன்னா கர்த்தர் தான் நமக்கு பரிகாரி இல்லையா இந்த மாசம். அப்ப பரிகாரியாகிய கர்த்தர் நமக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆலோசனை, ஒரு ஆசீர்வாதத்தினுடைய துளி, இந்த மாதிரி ஒரு விடுதலைக்குண்டான ஒரு சைன் சொல்லணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய சத்தத்தை கவனமா கேட்கணுங்கிறத நம்ம நேற்று தினத்துல நம்ம பார்த்தோம். அப்போ கவனமா கேட்காத ஒரு சில மனுஷர்கள் இந்த வேதாந்தத்துல இருக்கிறாங்க. அதுல கனம் பொருந்திய பரிசுத்தவானாகிய மோசேயை குறித்து நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, மோசே கிட்ட ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, கோலை எடுத்து பயன்படுத்து. நிறைய இடங்கள்ல தன்னுடைய கோலை வைத்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தினார், மகிமைப்படுத்தினார். அது எல்லாமே கர்த்தர் சொல்ற வார்த்தையை கேட்டு கவனமா செயல்படும் போது நானூத்தி முப்பது வருஷம் எகிப்துல ஒரு சில ஜனங்க வந்து அடிமைத்தன வாழ்க்கையில வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜனத்தை விடுதலை செய்வதற்கு கர்த்தர் மோசேயை கொண்டு பயங்கரமான காரியங்களை, பல அற்புதங்கள், அதிசயங்களை நடத்தினார் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். குறிப்பா அவர் வைத்திருந்த கோலை வைத்து கர்த்தர் பல காரியங்களை செய்தார். அதுலயும் குறிப்பா சொல்ல போனா செங்கடலுக்கு முன்னாடி நிக்கும் போது இதோ என்ன வழின்னு சொல்லி மோசேக்கும் தெரியாது, ஜனங்களுக்கும் தெரியாது. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, மோசே உன் கையில இருக்கிற கோல் எடுத்து ஊனுன்னு சொன்னாரு. அந்த கடல் இதோ ரெண்டாய் பிளந்தது. அந்த வெறும் தரையில ஜனங்களும் மோசே நடந்தார்கள். அதே கோலை எடுத்து மறுபடியும் இதோ ஊனின போது இரண்டாக பிளந்த தண்ணி மறுபடியும் மூடிற்று இல்லையா? இது எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதே போலதான் இன்னொரு பக்கமும் ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, மோசே கண்மலையை பார்த்து பேசுன்னு ஆண்டவர் கடைசியில சொல்லியிருப்பார். அந்த கண்மலை கிட்ட பேசுறதுக்கு பதிலா மோசே செய்த தவறு, தன்னுடைய கோலை வைத்து அந்த கண்மலையை பார்த்து அடிச்சிருப்பார். அப்போ என்னன்னா, கர்த்தருடைய சத்தத்தை கவனமா கேட்கலன்னு நான் நினைக்கிறேன். அப்போ கவனமா கேட்டிருந்தா மோசே கண்டிப்பா ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருப்பார். அதுக்கப்புறம் பாருங்க, அந்த கண்மலையினுடைய விஷயத்துக்கு அப்புறம் மோசேவால மோசேக்கு உரைக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் தடங்கலாயிற்று. கானானுக்குள்ள மோசே நீயும் உன் ஜனமும் பிரவேசிப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆனா கானானுக்குள்ள ஜனங்களை பிரவேசிக்க செய்தது கர்த்தர் யோசுவாவை கொண்டு ஆண்டவர் செய்தாரே தவிர மோசேயை கொண்டு செய்யல. அந்த ஆசீர்வாதம் தடங்கலாயிற்று. அப்போ எப்பவுமே தெரிந்து கொள்ளுங்க, உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். அந்த ஆசீர்வாதத்தை நாம் கெடுத்து கொள்ளக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா கர்த்தருடைய சத்தத்தை கவனமா கேட்கணும், கவனமா கேட்கணும். நம்ம நினைச்சிடக்கூடாது அங்க வந்து அஹ் செங்கடலுக்கு முன்னாடியும் நிறைய இடங்களுக்கு இடங்களிலும் கோலை வைத்து ஆண்டவர் பயன்படுத்தினாரே, அப்படிதான் இங்கேயும் கோலை வைத்து பயன்படுத்தியிருப்பாருன்னு சொல்லி ஒரே ஆயின்மெண்ட்டை எல்லா இடத்துக்கும் அப்ளை பண்றதுக்கு நமக்கு தெரியாது. நல்ல டாக்டருக்கு தான் தெரியும் எந்த மருந்து எந்த இடத்துக்கு உபயோகமாகும், எந்த காரியத்துக்கு உபயோகமாகும்னு சொல்லி. அந்த மருத்துவர் வேற யாரும் இல்ல, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து. என்னைக்குமே நம்முடைய கர்த்தராகிய தேவனுடைய வார்த்தைய கேட்கும் போது கவனமா கேட்கணும். கோல் எடுத்து ஊணுமா, இல்ல கோல் எடுத்துட்டு நிக்கணுமா, இல்ல வாயில இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டுமா, என்ன செய்யணுங்கிறத ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுப்பார். இப்படிதான் செய்யணும்னு ஆண்டவர் சொல்லுவார். அப்போ கவனமா நீங்களும் நானும் கேட்டு செயல்பட்டோமானால் கர்த்தர் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இன்னைக்கு மோசே இழந்தது போல நாம் இழந்து போய் விடக்கூடாது. பிரியமான ஜனமே, ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தை நாங்க வாசித்திருக்கிறோம். இன்னைக்கு ஆலோசனை நாங்க கேட்டிருக்கிறோம். மோசே ஆண்டவரே செய்த தவறை நாங்க செய்திடக்கூடாது. ஆண்டவரே, மோசே கடைசி நொடியில ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கவனம் கொடுக்கலையேப்பா. கடைசி நொடியில ஆண்டவரே அப்பா நீங்க கண்மலையை பார்த்து பேசுன்னு சொன்னீங்க. ஆனா மோசே தன்னுடைய கோலால் அடித்து விட்டாரே. ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கவனம் கொடுக்கலையோன்னு நாங்க நினைக்கிறோம் மோசைய. அப்படிப்பட்ட ஒரு செயல்ல நாங்க இருந்துடக்கூடாது. என்னைக்கு உங்க வார்த்தையை கவனமா கேட்டு செயல்படுறோம்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், எங்களை தொடர்ந்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க, கவனமா ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.